யார் கதரை புரியவில்லையோ அல்லது அல்லாஹ்வின் விதியை யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இந்த உலகத்தில் பலரை பார்க்கலாம், எனக்கெல்லாம் இந்த உலகத்தில் வாழவே விருப்பில்லை என்று சொல்லுவார்கள். எனக்கு அல்லாஹ் ஏன் இப்படி நாடுகிறான் என்று சொல்லுவார்கள். எனக்கு இந்த உலகத்திலே இப்படித்தான் முசீபத் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, ஏன் அல்லாஹ் இப்படி செய்கிறான் என்று அல்லாஹுவை கோபிப்பார்கள். எனக்கு மட்டும் ஏன், எனக்கு மட்டும் எப்படி இது நடக்கிறது என்று சிந்திப்பார்கள். அவர்களுக்கு எல்லாம் மார்க்கம் சொல்ல வேண்டியது, அல்லாஹுவை தவிர வேறு யாராவது ரப்பு இருந்தால் தேடிக்கொள்ளுங்கள். அல்லாஹுவை தவிர வேறு யாராவது ரப்பு இருந்தால் இந்த பூமியில் தேடிக்கொள்ளுங்கள். அல்லாஹுடைய பூமி அல்லாத வேறு பூமியில் வாழ முடியும் என்றால் வாழ்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹுடைய உணவு அல்லாத வேறு உணவை உங்களால் சம்பாதித்து சாப்பிட முடியும் என்றால் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். யார் பூமியில் வாழ்கிறீர்கள்? அல்லாஹ் பூமியில். யார் உணவை சாப்பிடுகிறீர்கள்? அல்லாஹ் கொடுக்கின்ற உணவை.